தேசிய கல்வி கொள்கை ஏற்றுக்கலன்னு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க தேசிய கல்வி கொள்கை என்பது சமூக நிதிக்கு வேட்டு வைக்கிற கொள்கை தமிழுக்கு வேட்டு வைக்கிற கொள்கை தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கெல்லாம் வேட்டு வைக்கிற கொள்கை நம்ம குழந்தைகளின் எதிர்காலத்துக்கு ஆபத்து எந்த மொழிக்கும் தனிப்பட்ட முறையில் நாம எதிரிகள் இல்லை ஆனா எந்த மொழியை திணிக்க நினைச்சாலும் அந்த திணிப்பை எப்பவும் நாங்கள் எதிர்ப்போம் அதுல உறுதியாக இருப்போம் இந்திய திணிக்கிறாங்க என்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே நாம தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கல மாணவர்களை பள்ளிக்கூடங்களில் இருந்து விரட்டுகிற கொள்கை அது பள்ளிக்கூடத்தை விட்டு துரத்துகிற கொள்கை அது அதை பெற்றோர்களுக்கு ஆசிரியர்களுக்கும் உணர்த்தி இருக்கிறோம் தொடர்ந்து உணர்த்துவோம் ஒன்றிய அரசின் கொள்கையால என்னென்ன பாதிப்பு வரும் என்பதை சிலவற்றை மட்டும் சொல்றேன் நாம கடைபிடிக்கிற சமூக நீதி கொள்கையை நீர்த்துப்போக போக செய்வது பட்டியலின பழங்குடியின இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இப்ப உதவி தொகை இத ஒன்றிய அரசின் திட்டம் மறுக்குது மூன்றாம் வகுப்புல பொது தேர்வு ஐந்தாம் வகுப்புல பொது தேர்வு எட்டாம் வகுப்புல பொது தேர்வு வச்சு பிள்ளைகளை வழிகட்ட பார்க்கிறாங்க ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வர செமஸ்டர் தேர்வு முறையை கொண்டு வர போறாங்க அதாவது ஆல் இண்டியா எக்ஸாம் போல நடக்கும் உங்கள் மகனோ மகளோ பன்னெண்டாம் வகுப்பு பிடிச்சிட்டு விரும்பின கல்லூரியில் பாடத்தில் உடனே போய் சேர முடியாது இப்ப மருத்துவக் கல்லூரி சேர நீட் தேர்வு வைக்கிறது போல பொறியியல் படிப்புக்கும் ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் தேர்வச்சு எடுப்பாங்க நடத்தாது தேசிய அளவில் தேர்வு ஏஜென்சி தான் நடத்தும் இதை விட கூட என்ன தெரியுமா பத்தாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வர படிப்பை தொடர விரும்பாத மாணவர்கள் அவங்களாகவே வெளியேறலாம் சொல்றாங்க நான் கேட்கிறேன் இப்படி சொல்றதே படிக்காம போ அப்படின்னு விரட்டுறதுக்கு சமமா இல்லையா ஆறாம் வகுப்பு முதல் தொழில் கல்விங்கிற பேர்ல குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்த போறாங்க குலத்தொழில் ஜாதி தொழில் மனுநீதி சொல்ற அநீதியை தொடராம படிச்சு முன்னேற நினைக்கிறவங்களை மீண்டும் அதை நோக்கி தள்ள பாக்கிறாங்க இதையெல்லாம் பார்த்து தான் தேசிய கல்வி கொள்கையை ஏற்க மாட்டோம்னு உறுதியா சொல்றோம் இந்த திட்டத்தில் கையெழுத்து போட்டாதான் இரண்டாயிரம் கோடி ரூபாய் கிடைக்கும் பத்தாயிரம் கோடி ரூபாய் பணம் கிடைக்கும் சொன்னாலும் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம் கோடி ரூபாய்க்காக பணத்துக்கு இந்த பணத்துக்காக இன்னைக்கு நான் கையெழுத்து போட்டா என்ன ஆகும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னோக்கி நம்ம தமிழ் சமுதாயம் போயிடும் அந்த பாவத்தை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒருபோதும் செய்ய மாட்டான் இங்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோரை குறிப்பா தாய்மார்களை கேட்கிறேன் உங்க குழந்தைகளோட திறமை வளரணுமா இல்ல மூணாவது படி திணிக்கப்பட்டு ஒவ்வொரு வகுப்பிலையும் படிப்பு தடைபடணுமா நம்ம குழந்தைகளை திறமை தானே நினைப்பீங்க இன்னும் தெளிவா சொல்றேன் நாம் எந்த மொழிக்கும் எதிரி அல்ல இந்தி மொழியும் நமக்கு எதிரி அல்ல அதை யாரு விரும்புறாங்களோ அவங்க இந்தி பிரச்சார சபாவில் போய் அல்லது கேவி பள்ளியிலோ இல்ல வேற வகையிலோ படிக்கிறத தமிழ்நாடு ஒருபோதும் தடுத்ததில் தடுக்க போவதும் இல்லை ஆனால் இந்திய திணிக்க நினைக்காதீங்க திணிக்க நினைச்சா தமிழர் என்றொரு இனம் உண்டு தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்பதை தமிழ்நாடு காட்டிவிடும் இருமொழி கொள்கையாளர் தமிழ்நாட்டு மாணவர்களுடைய திறமை எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு என்பதை உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்கள் நிரூபிச்சிட்டு இருக்காங்க ஒன்றிய கல்வி அமைச்சர் கேட்கிறாரு எல்லா மாநிலங்களும் மும்மொழி கொள்கையும் தேசிய கல்விக் கொள்கையும் ஏத்துக்கிட்ட நிலையில தமிழ்நாடு மட்டும் ஏன் ஏத்துக்கல அப்படின்னு கேட்கிறாரு அவருக்கு நான் சொல்றேன் இது தமிழ்நாடு வேதனை செம்முடைய தாய்மொழியாக கொண்ட பெருமைக்குரியவர்கள் தமிழர்கள் எங்கள் உயிரை விட மேலாக தமிழை மதிக்கிறவங்க நாங்கள் எங்கள் மொழியை அழிக்க எந்த ஆதிக்க மொழியை நினைச்சாலும் அதை அனுமதிக்க மாட்டோம் இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர் ஒரு கருத்தை நேற்று நாளைய வெளியிட்டிருக்கிறார் அவர் சொல்லுகிறார் ஒரு நிலத்தை கைப்பற்றுவதற்கு அதன் கலாச்சாரத்தை பின்னுக்கு தள்ளி மொழியை அழிப்பதே சிறந்த வழின்னு சொல்லி இருக்கிறார் அவர் பழைய வரலாற்றை சொன்னாலும் அது தமிழ்நாட்டுடைய புதிய வரலாறா கொடிய வரலாறா ஆகிடக்கூடாது என்பதற்காகத்தான் போராடுகிறோம் இன்று நேற்றல்ல எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட இயக்கம் போராடிக்கிட்டு இருக்கு இந்தியாவில் கடந்த எழுபத்தி அழிவினுடைய விளிம்புக்கு போயிருக்கு இந்திய பெல்ட் என்கிற மாநிலங்கள் அழிஞ்சிருக்கு தாய்மொழியை இழந்து இந்திய ஆதிக்கத்திற்கு பலியான மாநிலங்கள் இப்பதான் மெல்ல மெல்ல விழிப்புணர்வு இருக்கு அதுக்கும் தமிழ்நாடு தன் தாய்மொழியான தமிழை தற்காத்துக் கொண்டதுதான் காரணம் தமிழ்நாட்டினுடைய மொழிக் கொள்கை இன்று இந்தியாவுடைய ஒவ்வொரு மாநில மொழிகளையும் களைய மாறி நிதியை கொடுங்க தமிழ் மீது பிரதமர் அக்கறை கொண்டிருக்கிறார் ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு அவங்களுடைய அக்கறை தமிழுக்கு என்ன செஞ்சிருக்கு ஒரு சின்ன சாம்பிள் சொல்ற உங்களுக்கு நல்லா கேளுங்க சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசு தெரியுமா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் சமஸ்கிருத மொழிக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அந்த மொழியை பேசுறவங்க இந்த நாட்டில் சில ஆயிரம் பேர் தான் எட்டு கோடி மக்கள் பேசுற நம் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு நிதி எவ்வளவு தெரியுமா வெறும் எழுபத்தி நாலு கோடி ரூபாய் இதுதான் நீங்க தமிழை வளர்க்கிற லட்சணமா நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கிறேன் தமிழ்நாடு பள்ளி கல்விக்கான நிதியை ஒன்றிய அரசு வழங்கவில்லை என்றாலும் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் மாநிலத்தில் செயல்படுத்துகிற திட்டங்கள் எதையும் நிறுத்தாம அவற்றை தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்துவோம் அது உறுதி திராவிட கருத்தியல் கொள்கையால் தான் நாம் இன்றைக்கு இத்தனை பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம் இந்த சாதனைகள் தொடர்ந்து தமிழ்நாடு மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும்னா நம்ம குழந்தைகள் மன வலிமை உள்ளவர்களாக உடல் வலிமை உள்ளவர்களாக அறிவு மேம்பாடு கொண்டவர்களாக வளரணும் அவங்களை எல்லா விதங்களையும் திறன் கொண்டவர்களாக மாற்றணும் தனித்திறமை கொண்டவர்களாக உயர்த்தணும் அதுக்காக தான் என் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் செயல்பட்டு வருது அதை எல்லாரும் பயன்படுத்திக்கணும் நான் வைக்கிற உங்களுக்கெல்லாம் வைக்கிற ஒரு வேண்டுகோள் கல்வியில் மட்டுமல்ல ஒழுக்கத்திலையும் சிறந்தவங்களாக மாணவர்களை உருவாக்க வேண்டியது பெற்றோர்கள் ஆசிரியர்கள் ஆகிய உங்க தரப்பினருடைய கடமை இரு தரப்பினுடைய கடமை பெற்றோர்கள் தான் குழந்தையுடைய முதல் ஆசிரியர்கள் ஆசிரியர் தான் குழந்தையினுடைய இரண்டாவது பெற்றோர்கள் இதை உணர்ந்து மேல உற்சாகமாக செயல்படுங்க உங்களுக்கு உறுதுணையாக உங்களில் ஒருவனாக நான் இருப்பேன் நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கும் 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 என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மாநில நலன் நிர்வாகத்திறன்